என்னோட பேர் விஜயலட்சுமி. நான் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்திலேருந்து வரேன். மாவட்ட கழக செயற்குழு உறுப்பினராக இருக்கேன்.
நடக்க போற இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துக்கான அழைப்பு எப்போ வந்தது? இந்த கூட்டத்தோட நோக்கம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டம் அமைக்கிறதாக அறிவிப்பு வந்தது. நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். ஏன்னா ஒரு மாசமா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாசமா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். வெளியே எங்கேயும் வர முடியாத சூழ்நிலை இருந்தோம். ஏன்னா அண்ணா எந்த ஒரு செயலில் ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க தளபதி அண்ணா. அதனால நாங்கள் அமைதியாக இருந்தோம். இப்போ பொதுக்குழு கூட்டத்துக்கு வைக்கிற காரணம் என்னன்னா, அண்ணாவோட அமைதி தான் இவ்வளோ தூரம் வந்தது. ஏன்னா அந்த கரூர் விஷய சம்பவத்துல வந்து நம்ம டக்குன்னு எதிர்பாராம ஏதாவது முடிவு எடுத்திருந்தா இந்த அளவு வந்திருக்காது. அன்னைக்கு பொறுமையா அண்ணா இருந்ததுனால மட்டும்தான் இவ்வளோ விஷயத்தை தாண்டி எடுத்து அவ்வளோ பெரிய விஷயத்த ஆஹ் பொறுமையா செயல்பட்டு எடுத்து என்ன தீர்வு வர முடியுமோ அது நல்லபடியா தீர்வு வந்து இப்போ செயலாளர் நிர்வாகிகள் எல்லாம் சந்திச்சு அடுத்து கட்சிக்கு வேலை என்ன பணி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்ப பொதுக்குழு கூட்டம் மூலியமா அன்னை சொல்ல போறாரு.
இப்போ நீங்க நேரடியா களத்துல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, பணியாற்றக்கூடிய நிர்வாகி, அங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக அவங்க வந்து எலெக்ஷனுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட அவங்களுக்கு ஈடு அவங்களால வேலை செய்யக்கூடிய அந்த சூழல் இருக்குதா?
கண்டிப்பா
வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா வேலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போறாங்களா என்னங்கிறது தெரியாது. ஒவ்வொரு ஏரியால செயல்படுறாங்க. ஆனா நாங்க ஒவ்வொரு மக்களா போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒவ்வொரு மக்களா நாங்க வார்டுக்கு போய் எல்லாம் சந்திக்கும் போது அவங்க சொல்றது என்னன்னா, அவர் மேல எந்த தப்பும் இல்ல, அந்த கரூர் விஷயம் சம்பந்தமா நிறைய சொன்னாங்க. ஏன்னா மக்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் அண்ணாவை எந்த ஒரு இது பண்ண முடியாது, தொடக்கூட முடியாது. அதான் ஒரு விஷயம். மக்களோட சப்போர்ட் எப்பயுமே அண்ணாக்கு இருந்துகிட்டே இருக்கு. நாங்க சொல்லும் போது நிறைய பேர் யாருமே நிராகரிக்கல. நீங்க வாங்க, Vijay அண்ணாக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம், நீங்க தைரியமா கலந்துக்கோங்க, அவர் மேல எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான். இதனாலே அண்ணா எந்த இடத்துல இருக்காங்கிறது நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இதுல பொதுவா தமிழக வெற்றி கழகம் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனம்னு பார்த்தோம்னா, கூட்டம் அதிகமா கூடுது, அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கன்வெர்ட்.
ம் கேள்வி இருக்கு.
நீங்க களத்துல இருக்கிறீங்க, அது ஓட்டா மாத்துறதுக்கான பணிகள்ல என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ம் பணிகளை என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா அதுதான் நிர்வாகிகள் செயலாளர்கள் எல்லாருமே எங்களுக்கு வார வாரம் மீட்டிங் வச்சிருவாங்க. மகளிர் வந்து நாங்க டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு தான் இருக்கோம். அவங்கவுங்களுக்கு வார்டை வந்து பூத்துக்கு இத்தனை பேர் அப்படிங்கறத பிரிச்சும் விட்டுட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க செயல்படுறதுக்கு ஈஸியா இருக்கும். நாளைக்கு எலெக்ஷன் வர டைம்ல எங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப உறுப்பினர் கார்டு எல்லாருக்கும் போட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க விருப்பப்பட்டுதான் எல்லாமே போட்டிருக்கோம். அப்ப ஒரு ஒரு ஏரியால வந்து ஒரு ஐநூறு மக்கள் இருந்தாங்கன்னா நானூறு மக்கள் வந்து உறுப்பினர் கார்டு போட ரெடியா இருக்காங்க. அப்படிதான் நாங்க போட்டு வரோம். அதுல இருந்தே ஓட்டா மாறக்கூடிய வாய்ப்பு வந்து எங்களுக்கு தெரியுது. ஒரு உறுப்பினர் கார்டு போட விருப்பம் இருக்கிறனாலதான் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கிற நம்பிக்கையில தான் அவங்க உறுப்பினர் கார்டே போடுறாங்க. அப்படி இருக்கும்போது அது ஏன் ஓட்டா மாறாது? அண்ணாக்கு கண்டிப்பா ஓட்டா மாறும்.
விருது.